Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய விசுவாசத்தை நம்முடைய இயேசு கனப்படுத்துகிறார். நம்முடைய விசுவாசத்திற்கு அளவுபடி, நம்முடைய விசுவாசம் எந்த அளவில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருங்க. விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடுங்க. ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விருப்பங்கள் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குமே, இந்த ஒரு வேலை கிடைத்தால் எனக்கு நன்றாக இருக்குமே, எங்கள் குடும்பத்திற்கு இந்த நன்மைக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், வேலையில் இந்த ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் நீண்ட நாட்களை ஜெபிக்கிறோமே, ஆண்டவரே இது நடக்குமா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் இன்றைக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் விசுவாசத்தின்படி கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண என் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்குள் விசுவாசம் பெருக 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 நீங்க விரும்புகிறபடி கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். உங்க மனதில் என்ன விருப்பம் இருக்கிறதோ அதை கர்த்தர் நன்றாய் அறிந்திருக்கிறார். கூட இருக்கிறவர்கள் கூட அதை அறியாமல் இருக்கலாம், பெற்றோர்கள் அதை அறியாமல் இருக்கலாம், கர்த்தர் அதை நன்றாய் அறிந்திருக்கிறார். தேவனிடத்தில் மேல மட்டும் விசுவாசம் வைங்க, உலகத்தில் விசுவாசம் வைக்காதீங்க, மற்றவர்களிடத்தின் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. உங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் கர்த்தர் மேல வைக்கும் பொழுது இன்னைக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க விரும்புகிறபடி ஆக கடவுது. என்னென்ன காரியத்திற்காய் ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் விருப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் விருப்பத்தை கர்த்தர் கவனித்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த ஸ்திரீக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை அதுதான், நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. இந்த நாளில் கவலையோடு சோர்வோடு இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில் நீங்க எதை விரும்பி ஜெபிக்கிறீங்களோ அதை கர்த்தர் செய்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.